கஷ்டம் கஷ்டம் இல்லைன்னா ஏதாட்டி பிரச்சனை அப்படிங்கிறது பார்க்குறாங்களே, அவங்களுக்கு எப்பவாட்டி இதுலேருந்து விடிவு, ஏதாட்டி மோட்சம், இல்லைன்னா நல்லா இருக்கேன் அப்படிங்கிறது யாராட்டி தகவல் சொல்லியிருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் கேட்டாங்க. ஜாதகம் பார்க்க வர்றவங்க முதல்ல கொஞ்சம் பிரச்சனைக்குரிய காலங்களில் தான் எல்லாருமே பார்க்க போவாங்க. ஆனால் அவங்க ஜாதகப்படி அந்த ALP நட்சத்திர புள்ளி தன்னை இயக்கக்கூடிய கிரகம் நல்ல நிலையில இருந்தது அப்படின்னா நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்கவே வரமாட்டாங்க. அப்போ அவங்கள்ட்ட என்ன சொல்றதுன்னா, இத்தனை கால அளவு அப்படிங்கிறது இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்கும், இது சமாளித்து தான் நீங்க போகணும், இதுக்கு விதி விலக்கு அப்படிங்கிறது இங்க கிடையாது, அதை நீங்க கடந்து தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில். அந்த லக்ன நட்சத்திர புள்ளி மாறும்போதோ இல்லைன்னா ஒரு லக்னமே மாறும்போதோ ஒரு பெரிய மாற்றத்தை அவங்க வாழ்க்கையில கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ அந்த கால அளவுகள் மற்றும் நம்ம ஏஎல்பியில வந்து ரொம்ப அருமையா சொல்ல முடியும். இந்த காலகட்டத்துல தான் ஆரம்பிக்கும், இப்ப சரியா இருக்கிறோம் அப்படிங்கிற தகவல் கூட நம்மளால ALP சாஃப்ட்வேர்ல நம்ம அக்ஷய லக்ன பத்ததி தெரிஞ்சது, அந்த கால கணிதம் அப்படிங்கிறது நம்ம கையில இருந்தது அப்படின்னா ரொம்ப அருமையா சொல்லலாம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ஏஎல்பியில படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம், அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு நண்பர் கேட்டாங்க, இந்த ஜாதகம் பார்க்குற வர்றவங்க எல்லாருமே கஷ்டம் கஷ்டம் இல்லைன்னா ஏதாட்டி பிரச்சனை அப்படிங்கிறது பார்க்குறாங்களே, அவங்களுக்கு எப்பவாட்டி இதுலேருந்து விடிவு, ஏதாட்டி மோட்சம், இல்லைன்னா நல்லா இருக்கேன் அப்படிங்கிறது யாராட்டி தகவல் சொல்லியிருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் கேட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்க வர்றவங்க முதல்ல கொஞ்சம் பிரச்சனைக்குரிய காலங்களில் தான் எல்லாருமே பார்க்க போவாங்க. ஆனால் அவங்க ஜாதகப்படி அந்த ALP நட்சத்திர புள்ளி தன்னை இயக்கக்கூடிய கிரகம் நல்ல நிலையில இருந்தது அப்படின்னா நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்கவே வரமாட்டாங்க. அந்த கிரகம் பிரச்சனைக்குரிய இடங்கள்ல இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து நம்மள்ட்ட ஜாதகம் பார்ப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட என்ன சொல்றதுன்னா, இத்தனை கால அளவு அப்படிங்கிறது இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்கும், இது சமாளித்து தான் நீங்க போகணும், இதுக்கு விதி விலக்கு அப்படிங்கிறது இங்க கிடையாது, அதை நீங்க கடந்து தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில்.
கடவுள் புண்ணியத்தில் அவங்க கேட்க வர்ற நேரம் எப்படி இருக்கும்னா, அந்த ஒரு வருஷத்தில் அந்த ப்ராப்ளம்ங்கிறது சரியாகக்கூடிய நிலை இருக்கும். இல்லைன்னா ஆறு மாசத்துல சரியாகக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். அடுத்த மாசமே சரியாகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். அந்த லக்ன நட்சத்திர புள்ளி மாறும்போதோ இல்லைன்னா ஒரு லக்னமே மாறும்போதோ ஒரு பெரிய மாற்றத்தை அவங்க வாழ்க்கையில கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ அந்த கால அளவுகள் மற்றும் நம்ம ஏஎல்பியில வந்து ரொம்ப அருமையா சொல்ல முடியும். Podhuvudaimoorthy சார் வந்து இதற்கு நமக்கு நிறைய பாடுபட்டிருக்கிறாங்க. நீ இந்த காலம் சரியா இருப்பீங்க, இந்த காலம் இந்த பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு விடுதலை, எவ்வளோ பெரியவங்களாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் தான் ஆரம்பிக்கும், இப்போ சரியா இருக்கணும் அப்படிங்கிற தகவல் கூட நம்மளால் ALP சாஃப்ட்வேரில் நம்ம அக்ஷய லக்ன பத்ததி தெரிஞ்சுது, அந்த கால கணிதம் அப்படிங்கிறது நம்ம கையில் இருந்தது அப்படின்னா ரொம்ப அருமையாக சொல்லலாம். எனக்கு ஒரு தன்னம்பிக்கை. இப்போ நான் ஒருத்தங்க நோய்க்காக மருந்து எடுத்துக்கிறாங்க, இந்த நோயோட அளவு இப்போ கொஞ்சம் சீரியஸாக இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆயிரும்னு சொல்லும்போது சந்தோஷமாக இருக்கும். சரி, இந்த இந்த ஒரு ஒரு வாரம் தானே கஷ்டம், அதுக்கப்புறம் சரியாகுமேங்கிற ஒரு எண்ணத்தில் நான் என்ன பண்ணுவேன், மருந்து மாத்திரைகளெல்லாம் கரெக்டாக சாப்பிட்டு ரொம்ப நிம்மதியாக அப்படிங்கிறத நான் வாழ ஆரம்பிப்பேன். கரெக்டுங்களா? இதே மாதிரி தான் எனக்கு அந்த ஊக்கம் அளிப்பது அப்படிங்கிறது இந்த கால அளவு. இந்த கால அளவை மிக துல்லியமாக கொடுப்பது ALP அப்படிங்கிற மெத்தட் மட்டும்தான். அதற்காக திரு Podhuvudaimoorthy சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.